வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் என்று இன்றைக்கு சித்தர் திருமூலருடைய திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். துரியதவம் பற்றி சித்தர் திருமூலர் கூறும் கருத்தை நாம் சிந்திப்போம். பாடல் எண் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. தட்டத்து நீரிலே தாமரை பூத்தது. தட்டத்து நீரிலே தாமரை பூத்தது. குட்டத்து நீரில் குவளை எழுந்தது. குட்டத்து நீரில் குவளை எழுந்தது. விட்டத்தினுள்ளே விளங்கவல் விளங்க வல்லார்க்கு. விட்டத்தின் உள்ளே விளங்க வல்லார்க்கு குட்டத்தி விட்டதோர் கொம்பட்டியாரே. குட்டத்தி விட்டதோர் கொம்பட்டியாரே. வாழ்க வளமுடன். இந்த உடலில் தலை உச்சியில் உள்ள ஆயிரம் இதழ் தாமரை மலராகிய சகஸ்தாதாரத்தில் ஊறும் நீர், தட்டத்து நீர் தாமரை மலர் என்று குறிப்பிடுகிறார். ஊற காரணமாக இருந்தது மூலாதாரத்தில் மூன்றெழும் கலனான குண்டலினி சக்தி குட்டத்து நீர் குவளை என்று கூறுகிறார். இதனை அறிந்த ஞானிகள் முறையான பயிற்சிகள் வழியாக குண்டலினி சக்தியை உச்சிக்கு, தலை உச்சிக்கு ஏற்றி சகஸ்தாதாரத்தில் தவமியற்றி அமிர்தம் சுரக்கச் செய்து அதை தனக்கே உரியதாக மாற்றிக்கொண்டார்கள். அதனால் அவர்களுக்கு இறைவனை உணரும் அந்த இறைநிலையின் நுழைவாயில் திறக்கப்பட்டு அவர்கள் இறை உணர்ந்து பேரின்பம், பேரின்பக் களிப்பு, பேரானந்த நிலை என்பதாக அவர்கள் அதை உணர்ந்தார்கள் என்பதை கூறும் வகையில் குருமகான் வேதாத்ரி கூறும் துரியத்தில் யாரெல்லாம் நீடித்து நிலைத்து தவம் இயற்றுகிறீர்களோ அவர்களுக்கு துரியாதீதம் பிடிபடும் என்று கூறும் அளவில் சித்தர் திருமூலர் தட்டத்து நீரிலே என்று தாமரை பூத்தது என்று துரியத்தை கூறி, இந்த தாமரை பூப்பதற்கு குட்டத்து நீராக இருக்கக்கூடிய மூலாதாரத்தில் குண்டலினி தேக்கமுற்றிருந்த அந்த குண்டலினி சக்தியை குவளை எழுந்தது என்று குறிப்பிடுகிறார். மேலே கொண்டு வந்து விட்டத்தில் உள்ளே அந்த துரியத்தில் தலையின் உச்சி பகுதியில் அந்த சகஸ்ராதார தளத்தில் அந்த பிரம்மரந்திரத்தில் விளங்கச் செய்தால் யாரெல்லாம் அந்த இடத்தில் அளப்பரியதாக அவர்கள் ஆழ்நிலை தியானமாக யாரெல்லாம் கவனித்தார்களோ அவர்களுக்கு கொட்டத்தி விட்டதோர் கொம்பட்டியாரே என்று கூறுகிறார். அங்கே அந்த இறைநிலையின் நுழைவாயில் திறக்கப்பட்டு அவர்கள் அந்த அமிர்த கலசத்தை திறந்து அங்கே அமிர்தத்தை அறிந்து கொண்டு அவர்கள் இறைவனை உணரும் அந்த தூய்மையை பெற்றுக்கொண்டு அந்த இறை இன்பத்தை, அந்த இறை தேடுதலை பூர்த்தி செய்து உணர்ந்தார்கள் என்பதாக வரும் இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், வழிகாட்டிய நமது குரு வேதாத்திரிக்கும், கவிதந்த சித்தர் திருமூலருக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.